சொல்ற தம்பியா.
நானா பிறந்த நாள் தம்பிக்கு ட்ரீட்லாம் எதுவும் இல்லையா?
தம்பி பிறந்த நாள் என்னை பெத்த தாய்க்கு தான்டா. பிறந்த உடனே நானடா சாதிச்சேன், ஒண்ணுமே இல்ல. ஆனா என் தாய் என்னை பெத்து எடுக்கிறதுக்கு மறு ஜென்மம் எடுத்தாடா. அந்த வழியெல்லாம் சொன்னா உங்களுக்குலாம் புரியாது. அவ்வளவு வலியை பொறுத்துட்டு என்னை பெத்து எடுத்த உடனே என் தாய்க்கு தான்டா பிறந்த நாள். இங்க நூறு பேருக்கு ரெண்டாயிரம் பேருக்கு மூணாயிரம் பேர் சோறு போடுறாங்க. ஆனா அதெல்லாம் பெருசு இல்லடா தம்பி. பெத்த தாய்க்கு பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு சேலையும் ஒரு வேளை சோறு நல்ல சோறு போடுறான் பாரு, அதுதான் அவன் புண்ணியத்துல சேரும். அதை விட்டுட்டு நான் பிறந்த நாள் ரெண்டாயிரம் பேர் சோறு போடுறேன், என் ஃப்ரெண்டுங்களை இப்படி கொண்டாடுறேன், என் ஃப்ரெண்டுங்களை இப்படி கொண்டாடலாம், அதெல்லாம் முக்கியடா. அப்புறமா வீட்டுல அவங்க, அவங்க நல்லது போலது வாங்கி வந்து கொஞ்சம் சாப்பிடுறான் பாரு, அப்ப அவங்க அம்மா மனசு குந்து போகுது பாரு, அதுதான்டா பிறந்த நாள். அதை விட்டு நான் ஏன் உனக்கு செய்யணும்? என் பெத்த தாய்க்கு செய்ய முடியாம மனசு அவ்வளவு வேதனை பட்டுனுக்குறா தம்பி. ஒரு நாளைக்கு இங்க நானு எங்க அம்மாவுக்கு ஒரு வீடு கட்டி தரணும், எங்க அம்மா நல்லா பாத்துன்னு ஆசைப்படுறேன், அது முடியாத பாவியா நான் இருக்கிறேன். எனக்கு ஏன்டா பிறந்த நாள்? டேய், எனக்கு பிறந்த நாள் இது வரைக்கும் கொண்டாட மாட்டேன்டா, இனிமேல கொண்டாட மாட்டேன்டா. ஆனா பிறந்த நாள் கொண்டாடினா எங்க அம்மாவுக்கு நல்லா பாத்துக்கணும் மட்டும் எங்க அம்மா கிட்ட நான் சொல்றேன், உங்க எல்லாருக்கும் சொல்றேன். பெத்த தாய்க்கு தகப்பனுக்கு ஒரு வேளை சோறு நல்லா கூட வச்சு பாத்துக்குங்க, அது போதும். நீ ரெண்டாயிரம் பேர் மூணாயிரம் பேர் சோறு போறதெல்லாம் இங்க முக்கியம் இல்ல. நான் சொல்றது ரைட்டா தப்பான்னு கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. எனக்கு பிறந்த நாள் சொன்ன அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றி.